அனைவருக்கும் வணக்கம். இடம் வாங்கி வீடு கட்டும் யோகம் அமைய உங்கள் குலதெய்வத்தை நினைத்து இந்த ஒரு மூட்டையை தயார் செய்து வையுங்கள். கூடிய விரைவில் இடம் வாங்கி வீடு கட்டும் யோகம் அமையும். உங்கள் குலதெய்வத்திற்கு விசேஷமான நாள் எதுவோ அந்த நாளில் இந்த பரிகாரம் செய்யறது ரொம்பவே சிறப்பு. ஒரு சுத்தமான வெள்ளை துணி எடுத்துக்கோங்க. அதில் மஞ்சளும் பன்னீரும் நினைத்து கொஞ்ச நேரம் காய வச்சு எடுத்துக்கோங்க. அதில் ஒரு சின்ன துண்டு படிகாரக்கல் வைக்கணும். இது எல்லா நாட்டு மருந்து கடைகள்லையும் கிடைக்கும். அடுத்ததாக ஒரு சின்ன துண்டு பச்சை கற்பூரம் வைக்கணும். அடுத்ததாக இதில் ஏதாவது ஒரு செம்பு பொருள் வைக்கணும். நான் செம்பு காயின் வச்சுருக்கேன். உங்ககிட்ட செம்பு மோதிரம் அந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன செம்பு இருந்தால் வைங்க. அடுத்ததாக இதில் ஒரு பதினோரு ரூபாய் நாணயம் வைக்கணும். ஒரு ரூபாய் நாணயங்களாக பதினொன்று வைக்கலாம். அப்படி இல்லைன்னா ரெண்டு அஞ்சு ரூபாய் ஒரு ஒரு ரூபாய் வைக்கலாம். இல்லை பத்து ரூபா ஒன்று ஒரு ரூபா ஒன்று வைக்கலாம். கடைசியாக உங்கள் குலதெய்வத்தினுடைய கோவில் மண்ணை வச்சு அதை ஒரு மூட்டை மாதிரி கட்டி எடுத்துக்கணும். இந்த மூட்டையை உங்கள் பூஜை அறையில் வைத்து உங்கள் குலதெய்வத்தை நினைத்து ஒரே ஒரு தீபம் ஏற்றி வைங்க. சீக்கிரமாக எனக்கான சொந்த வீடு அமையணும்னு மனதார பிரார்த்தனை செய்துக்கோங்க. சொந்தமாக இடம் வாங்கினதுக்கப்புறம் உன்னுடைய கோவில் மண்ணை என் இடத்துல தூவி விடுறேன் அப்படின்னு வேண்டிக்கோங்க. இதில் இருக்கிற பதினோரு ரூபாய் நாணயத்தை உன்னுடைய உண்டியலில் செலுத்திடுறேன் அப்படின்னு வேண்டிக்கிட்டு தினமும் இந்த மூட்டைக்கு தீப தூப ஆராதனை செய்யுங்க. விரைவில் உங்களுக்கான இடத்த உங்கள் குலதெய்வம் தேர்வு செய்து உங்களுக்கு அமைச்சு கொடுப்பாங்க. முழு நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும்.